Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்.
நான் உங்க ஆர்ஜே அகிலா.
இந்த நிகழ்ச்சி இது நம்ம ஆட்டம். ஸோ நீங்க சினிமா செய்திகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னே நிறைய பேர் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி இப்போ நயன்தாரா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஜினிகாந்த் எங்க இருக்காரு, இப்படிலாம் ஏதாவது கேட்டுட்டு இருக்காங்களா?
அப்படிலாம் இல்லைங்க, நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல அப்படி இல்ல. பொதுவா நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது பேச ஆரம்பிச்சோம்னா காலேஜஸ்லாம் வந்து கேட்பாங்களா, அதனால கேட்டேன். அப்புறம் பாட்டு வேற பாடினீங்க, ஏதாவது மியூசிக் டைரக்டர் கால் பண்ணாங்களா? ம்
ஆமா, நான் புதுசா ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அடடா, இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ட்விஸ்டா இருக்க. சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி, கிரிக்கெட் எல்லாம் எப்படி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் உண்டா?
கிரிக்கெட்ல என் தம்பியோட சேர்ந்து பாக்குறதோட சரி, அவன் எந்த டீமை சப்போர்ட் பண்றானோ அதுக்கு ஆப்போசிட் டீமை நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவன் ஜெயிக்கலைன்னா உட்காந்து அழுவான், நான் உட்காந்து ஜாலியா இருப்பேன்.
அடடா, ச்சே, என்ன ஒரு கொள்கை பாருங்க.
அதுதான்
தம்பி சூஸ் பண்ற டீமுக்கு ஆப்போசிட். ஒருவேளை தம்பி இந்திய டீமை சூஸ் பண்ணா நீங்க பாகிஸ்தானை சூஸ் பண்ணுவீங்களா?
எது அவன் சூஸ் பண்றானோ அதுக்கு ஆப்போசிட்டுங்க.
இது நல்ல கொள்கையா இருக்கே. சரி, ஓகே. சரி, இப்போ வந்து கிரிக்கெட்டை பத்தி நீங்க ஒரு பார்வையாளராக இருக்கிறனால நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருக்கலாம். ஸோ நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சது அங்கங்க கேட்டு வச்சிருக்க விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன்.
ரீசெண்டா ஏதோ கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியங்கள் நிறைய புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
என்ன ரூல்ஸ், எதுக்காக கொண்டு வந்தாங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்குற அன்னியன்ல கேட்ட மாதிரி தான், ஒய்ஃப் கூட வெளியில போனால் தப்பா?
தப்பே இல்லைங்க, ஒய்ஃப் கூட இருக்கணும்ல.
அன்னியன்ல கேட்ட மாதிரி தான், அஞ்சு பைசா திருடினா தப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி ஒய்ஃப் கூட நீங்க மேட்ச் விளையாட போகும்போது கூட்டு போகலாம், ஊருக்கு போகும்போது தப்பு இல்லை. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு ஆஸ்திரேலியா இந்தியா பார்டர் கவாஸ்கர் கோப்பை தோல்விக்கு பிறகு பிசிசிஐன்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு பத்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் முதல் ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே வெளியூருக்கு நீங்கள் போய் தங்குறதா இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியை கூட்டு வரணும். அப்படியே ஃபேமிலியை கூட்டு வந்தாலும் அக்கமடேஷன் மட்டும் தான் உங்க கூட அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கு நிர்வாகம் வந்து காசு கொடுக்கும். ஏன்னா உங்கள் ரூமில் தங்க வச்சுக்கலாம். அதுக்கு மேலே அவங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸு, பிரியாணி, டின்னரு, அவங்க வாங்குற வளையல் பொட்டு, இதெல்லாம் நீங்கள் தான் வந்து செலவழிக்கணும். பிசிசிஐட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
பொண்ணுங்களுக்காக செலவழிக்கிறதுனால ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டாங்க.
அது அது வந்து ஹஸ்பண்ட் செலவழிக்கலாம், கிரிக்கெட் கட்டுப்பாடு ஏன் செலவழிக்கணும்?
இது தேவையில்லாத விஷயங்க.
அண்ட் வந்து ஃபேமிலியை கூட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ப்ராக்டிஸ் செஷனை சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்கள கூட்டு ஊர் சுத்த போகக்கூடாது. அப்புறமா வந்து ஷூட்டிங் இடையில ஏதாவது இருக்கு, நான் ஆட்ல நடிக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகக்கூடாது. அப்புறமா வந்து லக்கேஜை தனியாக அனுப்பிட்டு சில பிளேயர்ஸ் தனியாக வருவாங்க, அந்த மாதிரி வரக்கூடாது. லக்கேஜ் இதான் கொண்டு வரணும்னு சில ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதை தாண்டி வந்து சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடையில வந்து பிசிசி ஏதாவது ஷூட்டிங் வச்சாங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்கு வரணும். ஒருவேளை இப்போ வந்து ஒரு மேட்ச் சீரியஸ் பிளான் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து பத்து நாள் பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து அஞ்சு நாள் மேட்ச் மூணு நாள்லேயே முடிஞ்சிட்டனாலும் ஊருக்கு கிளம்பக்கூடாது. சீரியஸ் முடிச்சு டீம் எப்போ கிளம்புறாங்களோ அப்போ தான் கிளம்பணும். இந்த மாதிரி ஒரு பத்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதை போட்ட உடனே வந்து வீரர்கள்லாம் ஐயையோ அப்படின்னு, ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து மனைவியெல்லாம் வந்து கூட்டு வரக்கூடாதுன்னு சொன்னப்போ விராட் கோலி தான் வந்து முத முதல்ல இதுக்கு ஒரு கோரிக்கை வச்சார்.
இல்லையா? யார் அவருடைய மனைவி?
நம்மளோட டீனேஜர்ஸுக்கெல்லாம் இடையில பயங்கர ட்ரெண்டா இருக்கிற அனுஷ்கா சர்மா, விருஷ்கா விருஷிகான்னு எல்லாரும் ஸ்டேட்டஸ் போடுறாங்க.
எஸ், ஆமா ஆமா, அந்த அனுஷ்கா சர்மா தான்.
தெரியாம இருக்குமா எனக்கு?
ஸோ அவங்கள கூட்டு போகணும்னு சொல்லி முதல்ல அவர் தான் கோரிக்கை வச்சாரு. அப்புறம் B C C I அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அதுவே பிரச்சனையாகி பெர்ஃபார்மன்ஸ் ஆயினா ஒய்ஃப் அங்கேருந்து என்கரேஜ் பண்ணும்போது ஓகே, நல்ல மோட்டிவேஷனாக விளையாடுவாங்க. ஆனால் வந்து ஒய்ஃப் அங்கேருந்து படத்துக்கு டைம் ஆச்சு சீக்கிரமா அடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்றது? அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்துல இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டாங்க.
அது கரெக்டு தான்.
ம்.
ஆனா இன்னைக்கு நான் வெளியில போய் ஒரு மனசுல ஒரு ரிலாக்ஸேஷனா இருந்தா தானே நல்லா விளையாட முடியும்.
ஆமா, அப்படி சொல்லி விடலாம்.
அப்படி சொல்லி விடலாம் தானே.
அடுத்த மேட்ச்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த கோரிக்கை வச்சாங்கன்னா விடலாம். இப்போ ஆஸ்திரேலியா இப்போ இங்கிலாந்து சீரீஸ் விளையாட போறாங்க. ஸோ இங்கிலாந்து சீரீஸ்ல ஜெயிச்சுட்டு சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் ஜெயிச்சுட்டு இங்க ஒய்ஃப் மட்டும் இல்ல, அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எல்லாரையும் கூட்டு போங்க அப்படின்றாங்க. வெற்றி தான் வந்து எப்பயுமே எல்லாத்தையும் மறக்கடிக்கும் இல்லையா?
நம்ம நம்ம ஜெயிச்சுட்டு பேசுவோம்.
சரி. ம்
இத பத்தி பேசுற ஹர்பஜன் சிங் ஏதோ சொன்னாராமே,
ஆமா ஆமா, ஹர்பஜன் சிங் வந்து இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே கருத்துக்கள் சொல்றதுக்கு வந்து புகழ் பெற்றவர் தான். படம்லாம் கூட நடிச்சார் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, என்னங்க ரூல்ஸ்லாம் போடுறீங்க, நான் இருக்கும் போதே இந்த பத்துல ஒன்பது ரூல்ஸ் இருக்கு, நீங்க ஏதோ இப்ப புதுசா போட்ட மாதிரி எங்களை ஊரை ஏமாத்த பாக்குறீங்களா, இதை சொல்லி நீங்க தோல்வியை வந்து திசை திருப்ப பாக்குறீங்க, இப்போ வந்து நிர்வாகம் சரியில்லை, பயிற்சியாளர் சரியில்லை அப்படி இப்படின்னு அவர் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்காரு. ஸோ அவர் காலத்துல இந்த ரூல்ஸ்லாம் இருந்திருக்கு. இன்னொன்னு வேற ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அப்ப எப்பத்துல இருந்து இதை ஃபாலோ பண்ணாம ஆச்சு, ஏன் ஃபாலோ பண்ணல, இதுக்கு இந்த கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தானே பொறுப்பு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் அப்படி ஒரு பிட்டை போட்டிருக்காரு.
அப்படியே திருப்பி விட்டுட்டாரு போல.
ஸோ ஆமா, ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஹர்பஜன் சிங்குடைய கருத்தும் இப்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு ஒரு பக்கம்.
இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் எங்க காலேஜ்ல புதுசா கிரியேட் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கரமா பாதிப்போம், கஷ்டப்பட்டு ரத்த கண்ணீர் விடுவோம்.
ம்
அதே மாதிரி இந்த கிரிக்கெட் வாரியம் வந்து விதிச்ச ரூல்ஸ்னால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டான்னு உங்களுக்கு தெரியுமா?
அது ஒரு லிஸ்ட் பெருசா இருக்கு. நான் நான் ஒரு விஷயத்த நம்ப மாட்டேன். இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டு நீங்களாம் ரத்த கண்ணீர் ரத்த கண்ணீர் விடுவீங்க, மொதல் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் அவங்களே சரி தண்ணி தெளிச்சு விட்டா இவங்க எல்லாம் செய்ய மாட்டாங்க, ஐடி கார்டு போட்டுவாங்க போட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஐடி கார்டு இருக்கும், கவர் திரும்பி இருக்கும், உள்ள கார்டு இருக்காது. இப்படி பல சேட்டைகள்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் பிளேயர்ஸ் ஒரு ஒரு வாரம் இதை பத்தி பேசணும். இப்போ மக்களுக்கு என்ன தோணும், பாவங்க பிளேயர்ஸ் ஒய்ஃபை கூட கூட்டு போக முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்களா, தோல்வியெல்லாம் மறந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெக்னிக்காக தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முதல்ல பாதிக்கப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன். ஸோ கேரள வீரர் சஞ்சு சாம்சன். இப்போ அடுத்தவர் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு வந்து எடுப்பாங்களா மாட்டாங்களா மாதிரி சூழ்நிலை வந்திருக்கான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி சையத் முஷ்டாக் அலி டிராஃபில விளையாண்டாரு. இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த பத்து ரூல்ஸ் போட்டாங்க இல்லையா B C C I, அதுல ஒரு முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, நீங்க இன்டர்நேஷனல் பிளேயரா கூட இருந்துக்கோங்க, நீங்க வந்து ஐபிஎல்ல பெரிய ஸ்டாரா இருந்துக்கோங்க, வேர்ல்டு கப்ல நீங்க தான் காரணமா இருந்துக்கோங்க, ஆனா உள்ளூர் மேட்ச்ல விளையாடணும். State match, Ranji trophy, Syed Ali Mushtaq trophy, இன்னும் நிறைய போட்டி உள்ளூர்ல நடக்குது, மாநிலங்களுக்கு இடையே நடக்குது. அந்த போட்டியெல்லாம் நீங்க கலந்துக்கிட்டு விளையாண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஐபிஎல்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கலந்து விளையாடும் போது எல்லாருடைய திறமைகள் வளருது. டிஎன்பிஎல்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் மாவட்டத்துக்குள்ள நிறைய பேர் சேர்ந்து விளையாடும் போது அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடையாது. ஒரு இந்தியன் பிளேயரும் ஒரு திருநெல்வேலி பிளேயரும் ஒன்றா ஒரே டீம்ல ஆடுறாங்க, இப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அப்போ இன்டர்நேஷனல் பிளேயர் லோக்கல் மேட்ச்ல விளையாடும் போது ரெண்டு பேரோட பொட்டன்ஷியல் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் நிறைய பேர் வர மாட்டேங்காங்களாம். நான் இன்டர்நேஷனல் பிளேயர், நான் எப்படி ஸ்டேட் டீம்ல வந்து விளையாடுறது, ஸ்டேட் டீம்ல இருந்து அங்கே போயிருக்காங்க. அப்போ இனிமேல் உள்ளூர் மேட்ச்ல விளையாட மாட்டேன்னு சொல்லக்கூடாது, இங்க விளையாடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுவும் ரூல்ல ஸ்ட்ரிக்டா எழுதியிருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் கடைசியா நடந்த விஜய் ஹசாரே கோப்பையில விளையாடல. கேரளா சார்பா முன்னாடி முஸ்டாக் அலியில விளையாண்டாரு, இதுல விளையாடல. ஸோ இது வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்கான். அதனால அவர் வந்து அடுத்து செலக்ட் பண்ணுவாங்களா, அந்த ரூல்ஸ் அவர் ஃபாலோ பண்ணலையேன்னு ரெண்டு மூணு பேர் சுட்டி காட்டியிருப்பாங்க இல்லையா அவருக்கு எதிரானவங்க. ஸோ அவர் அடுத்து கலந்துக்கிறதுக்கு இது நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு ஒரு பேச்சு இருக்கு. இதை பார்த்து நிறைய பேர் உஷாராயிட்டாங்க. ஸோ நடவடிக்கை என்னங்கிறது பொறுத்து தான் தெரிஞ்சுக்கணும்.
கிரிக்கெட்டை பத்தி நம்ம பேசும்போதே என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்போது என் மண்டையில உதிச்ச ஒரு ஆள் சச்சின் டெண்டுல்கர்.
உண்மை. ஏன்னா பல பேருக்கு கிரிக்கெட்னாலே ஒரு படத்துல பாய்ஸ் படத்துல வந்து நீங்க ஏதாவது ஃபாரின் படம் பார்த்திருக்கீங்களா, இங்கிலீஷ் படம் பார்த்திருக்கீங்களா கேட்கும்போது ஷோலேங்க அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான். அந்த மாதிரி கிரிக்கெட் எது தெரியுதோ தெரியலையோ சச்சின் வந்து பலருக்கும் தெரியும். ஆமா
சச்சின் டெண்டுல்கர் ஒரு பூஸ்ட் விளம்பரத்துல நடிச்சா கூட உடனே சேல்ஸ்லாம் காலி ஆயிரும்.
ஆமா உண்மை.
அந்த அளவுக்கு அவர் ஒரு பாப்புலர் ஃபிகர். மறுபடியும் இந்தியன் டீமுக்கு ரிட்டர்ன் ஆகுறாருன்னு ஒரு ப- பேச்சு பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, நானும் அப்படிதான் ஒரு டைட்டில் பார்த்தேன். என்னடா இது ரிட்டையர்ட் ஆகி அவர் பையனே வாய்ப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காரு, இந்த நேரத்துல பையனுக்கா எதுவும் கிளம்புறங்கிறாரா அப்படின்னு சொல்லி யோசிச்ச நேரத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திய என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ஸ் லீக் அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ் வருஷம் வருஷம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பிளேயர்ஸ், இப்போ டீம்ல இல்லாத பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து விளையாடுவாங்க. அதில் வந்து ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து, இந்தியா நாலு டீமும் வருஷம் வருஷம் விளையாடுவாங்க. இந்த தடவை நாலு மேட்சும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் நடக்கு. குஜராத் ராஜ்கோட்ல ஒரு மூணு மேட்சும் ஒரு மேட்ச் வந்து மும்பைலையும் நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்சே இந்தியா ஸ்ரீலங்கா தான் மோதுறாங்க. அதில் இந்திய அணிக்கு சச்சின் டெண்டுல்கர் கேப்டனாக தலைமை தாங்குறாரு. யுவராஜ் சிங்கு, ஹர்பஜன் சிங்கு, அப்புறம் இன்னும் நிறைய பிளேயர்ஸ்லாம் வந்து இதில் இருக்காங்க. ஸோ அந்த பிளேயர்ஸ்லாம் சேர்ந்து அந்த இந்தியன் மாஸ்டர்ஸ் லீக்கை வந்து விளையாட போகிறாங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்ல ஆரம்பிச்சு மார்ச்சில் ஒரு பாதி வரைக்கும் அந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ இது வந்து வெளியில தெரியாமல் நடக்கும். இப்போ வந்து இன்னைக்கு நிறைய எக்ஸ்போஷர்னால இதை பற்றியும் பேசுகிறாங்க. இதையும் லைவ் போட்டு பார்த்தாலும் பார்க்கலாம்.
கோலியை பத்தி ஏதோ புகழ்ந்து பேசியிருக்காராமே, அது என்ன?
ஆமாம், பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் முஸ்தாக் அலி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன்பா விராட் கோலி வந்து இந்த ஒரு மேட்ச் தோல்வியில வந்து இப்படி வந்து இது பண்றீங்க, இந்த சீரீஸ்ல ஒரு செஞ்சுரி கூட அடிக்க தானே செஞ்சாரு. இந்தியாவில் வந்து இன்னைக்கு ஜெய்ஸ்வால் இருக்கலாம், இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் கே எல் ராகுல் மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கலாம், புது பிளேயர்ஸ்லாம் வரலாம். ஆனால் இந்தியாவில் இப்போ இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லேயே வந்து பேட்ஸ்மேனில் உடல் தகுதியில் ஃபிட்டாக இருக்கக்கூடிய, பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் விராட் கோலி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வேணா கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், அவர் மீண்டும் மீண்டு எழுவார். அவரளவுக்கு யாருமே ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது, ஹெல்த் வைஸாகவும் கிடையாது. அதனால் அவர் அப்படி விமர்சிக்காதீங்க, அவரை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போங்க. இந்திய அணிக்கு இன்னும் அவர் செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் சொல்லலை, பவுலர்ஸில் சாமி, சிராஜ் நிறைய பேர் இருந்தாலும் பும்ராவை மட்டும்தான் வந்து இந்திய அணி நம்பி இருக்கு.
ம்.
பும்ரா ஒரு பவுலிங்கோட அடையாளமும் விராட் கோலி ஒரு பேட்டிங்கோட அடையாளமும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறது பெருமை கிடையாது, எல்லாரும் இந்த அளவுக்கு வரணும். ஸோ அவங்களெல்லாம் வந்து நீங்க பாராட்டுறதோ விமர்சிக்கிறதோ மட்டும் வந்து விட்டுறாம அடுத்து இதே மாதிரி நம்ம இருக்க என்ன பண்ணணும்னு யோசிச்சு உருவாக்குங்க. ஸோ இவங்களை விமர்சிக்கிறத விட ஆக்கப்பூர்வமான வேலைகளை பாருங்கன்னு அங்கேருந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இது நமக்கு தேவையா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஸோ ஒட்டு மொத்தமாக எல்லாருமே வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி எதிர்பார்த்துருக்காங்க. முன்னாடி இங்கிலாந்து மேட்ச் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு இன்னும் நிறைய அப்டேட் கொடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன் டி டுவெண்ட்டியில். அப்படிதானே?
நம்ம இந்தியால இருந்து வீரர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து அப்படி வீரர்களை வந்து நம்ம உருவாக்கணும்னா இவங்களை மோட்டிவேட் பண்ணி நம்ம பெருசாக்கணும். விமர்சிச்சு அவங்கள வந்து ரொம்ப கீழே இறக்க கூடாது கண்டிப்பா.
உண்மை உண்மை உண்மை. நிறைய தமிழக வீரர்கள் வந்துட்டு இருக்காங்க.
வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், அப்புறம் ஜ- வந்து விஜய் சங்கரா இருக்கட்டும், இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க, வருவாங்க. இன்னும் எதிர்காலத்தில் தமிழகத்தின் புகழ் சூட்டுற அளவில் நிறைய பேர் வருவாங்க. மீண்டும் மற்றும் ஒரு இது நம்ம ஆட்டம் நிகழ்ச்சி வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர் பாய்.
ஆர்ஜே அகிலா. டாடா.